Welcome to Bharat Exams Academy. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குரிய புக் கண்டென்ட் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதோடைய கண்டினியூஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம எக்ஸாமில், நம்ம அகாடமியில் பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ்க்குரிய ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் பேட்ச் அண்ட் ஆன்லைன் கிளாஸஸும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீடட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது. ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பால்வள ஆணையருக்கு கீழ் பணிபுரியும் துணை பால் ஆணையர் எந்த துறையை சார்ந்தவர்? அப்படின்னா கூட்டுறவுத்துறை. ஓகேங்களா? பால்வள ஆணையருக்கு கீழ் பணிபுரியும் துணைப்பால் ஆணையர் எந்த துறையை சார்ந்தவர் அப்படின்னா கூட்டுறவுத்துறை. கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்களின் பதிவாளர் என்பவர் கூட்டுறவு சங்கங்களில் கூடுதல் பதிவாளர் ஆவார். ஓகேங்களா? கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்களுடைய பதிவாளர் அப்படின்றவர் கூட்டுறவு சங்கங்களுடைய கூடுதல் பதிவாளர் ஆவார் அப்படின்றது சரியான விடை தான். ஓகேங்களா? அது சரியான கூற்று. துணை பதிவாளர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்களின் அலுவலகம் எந்த அளவில் செயல்படுகிறதுனா மண்டல அளவில் செயல்படுகிறது. துணை பதிவாளர் அப்படின்றப்பயே மண்டல அளவில் தான் வரும். ஓகேங்களா? மண்டல அளவில் செயல்படுறது தான் அந்த சங்கம். வீடு கட்டும் கூட்டுறவு சங்கங்களுக்கு நிதி உதவி அளிக்கும் நிறுவனம் எது? வீடு கட்டும் கூட்டுறவு சங்கங்களுக்கு நிதி உதவி அளிக்கும் நிறுவனம் வந்து கூட்டுறவு வீட்டு வசதி இணையம். வீடு கட்டும் காரியத்திற்காக கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்கள் மூலம் வழங்கும் கடன்கள் எத்தகையதுன்னா நீண்ட கால கடன்கள் தான். ஓகேங்களா? நீண்ட காலமாக வந்து அடைக்கக்கூடிய கடன். ஓகேங்களா? அதுதான் வந்து வீடு கட்டுறதுக்காக கொடுக்கக்கூடிய கூட்டுறவு வசதியில் கொடுக்கக்கூடிய கடன். வீடு கட்டும் கடன்கள் எத்தனை தவணைகளில் பட்டுவாடா செய்யப்படுகின்றதுன்னா 3 தவணைகளில். ஓகேங்களா? வீடு கட்டும் கடன்கள் 3 தவணைகளில் பட்டுவாடா செய்யப்படுகிறது. பால் கூட்டுறவு சங்கங்களுக்கு தணிக்கை சான்று வழங்குபவர் யார் அப்படின்னா பால் கூட்டுறவு தணிக்கை இயக்குனர். பால் கூட்டுறவு சங்கங்களுக்கு தணிக்கை சான்று வழங்குபவர் பால் கூட்டுறவு தணிக்கை இயக்குனர். பால் கூட்டுறவு சங்கங்களின் தணிக்கை மேற்கொள்ளும் போது தணிக்கை பணிக்கு கட்டணம் அரசால் வசூலிக்கப்படுகிறது அப்படின்றது சரிதான். ஓகேங்களா? பால் கூட்டுறவு சங்கங்களுடைய ஆடிட்டிங் அப்போது, அதாவது தணிக்கை மேற்கொள்கிறப்போ அந்த தணிக்கை பணிக்கு கட்டணம் வந்து அரசால் அந்த தணிக்கை பணிக்குரிய கட்டணம் வந்து அரசால் தான் வசூலிக்கப்படுகிறது. ஓகேங்களா? அது சரியான கூற்று. கூட்டுறவு தணிக்கைத்துறை தனியாக பிரிக்கப்பட்ட தேதி வந்து 17/6/1991. கூட்டுறவு தணிக்கைத்துறை தனியாக பிரிக்கப்பட்ட ஆண்டு 17/6/1991. கூட்டுறவு தணிக்கை துறை எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறதுனா நிதித்துறை அமைச்சர். ஓகேங்களா? தணிக்கைத்துறைனாலே நிதித்துறை கீழே தான் வரும். ஓகேங்களா? ஒரு கூட்டுறவு அங்கத்தின் சட்டப்பூர்வ தணிக்கையை மேற்கொள்ள எந்த சட்டப்பிரிவின் கீழ் அதிகாரம் அளிக்கப்படுகிறதுனா சட்டப்பிரிவு 80 கீழே அதிகாரம் அளிக்கப்படுகிறது.
ஸோ தணிக்கைக்குரிய அதிகாரம் வழங்கக்கூடிய பிரிவு வந்து 80. தணிக்கை மேற்கொள்ளும் தொடர்பான படிவம் 34 யாரால் தயார் செய்யப்பட வேண்டும்னா கூட்டுறவு சங்கத்தால் தான். தணிக்கைக்குரிய அந்த படிவத்தை வந்து தயார் செய்கிறது வந்து கூட்டுறவு சங்கம். நிதியாண்டு முடிந்த பின்பு ஒரு கூட்டுறவு சங்கத்தை பிரிவு 80 மற்றும் விதி எண் 101, 102, 103 படி தணிக்கை மேற்கொள்வதை எவ்வாறு அழைக்கலாம்னா சட்டப்பூர்வ தணிக்கை. ஆல்ரெடி சட்டப்பூர்வ தணிக்கைன்ற வேர்டை வந்து ஆல்ரெடி ஒரு தடவை பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஒரு கூட்டுறவு இயக்கமானது நன்முறையில் செயல்படுகிறது அப்படின்றத அறிவிக்கக்கூடிய அறிக்கையே இந்த சட்டப்பூர்வ தணிக்கை தான். இந்த சட்டப்பூர்வ தணிக்கை வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த இயக்கம் வந்து ஒரு நல்ல இயக்கம், மக்களுக்கு வந்து சேவை புரிகிற ஒரு நல்லதொரு இயக்கம் அப்படின்றது அர்த்தம். நிதியாண்டு முடிந்த பின்பு ஒரு கூட்டுறவு சங்கத்தின் சட்டப்பூர்வ தணிக்கையை எவ்வளவு காலத்திற்குள் முடிக்கப்படணும்னா 6 மாதத்துக்கு. நிதியாண்டு முடிஞ்சு 6 மந்த்ஸ்க்குள்ளே நம்ம தணிக்கை பணியை முடிக்கணும்னு சொல்கிறாங்க. கூட்டுறவு சங்கத்தின் தணிக்கை அறிக்கையில் முக்கிய அம்சங்களாக கருதப்படுவது தணிக்கை சான்று, குறைகள் தொகுப்பு. ஓகேங்களா? கூட்டுறவு சங்கத்துடைய தணிக்கை அறிக்கையில் முக்கிய அம்சம் வந்து தணிக்கை சான்றும் குறைகள் தொகுப்பும். நிறைவேற்றல் மனுக்கள் என்ற கோப்பு எந்த அலுவலரால் பேணப்பட வேண்டும் அப்படின்னா விற்பனை அலுவலர். நிறைவேற்றல் மனுக்களை வந்து கலெக்ட் பண்ணக்கூடிய அலுவலர் வந்து விற்பனை அலுவலர். கூட்டுறவுத்துறையின் கள அலுவலர்கள் அவர்களது தலைமையிடத்தில் பேணப்பட வேண்டியது முகாம் பதிவேடு. ஓகேங்களா? இப்போ கள அலுவலர்கள்ன்றப்போ ஒவ்வொரு இடத்துக்குமே போகிறவங்க தான் கள அலுவலர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து முகாம் எந்தெந்த இடத்துல முகாம் போட்டிருக்காங்க அப்படின்றதுக்குரிய பதிவேடை வந்து தலைமையிடத்தில் வந்து பேணணும்னு சொல்கிறாங்க. மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள் வந்து 4/3/2013. ஓகேங்களா? மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள் 4/3/2013. மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையத்தின் ஆணையாளராக நியமிக்கப்படுபவர் யாருன்னா இந்திய ஆட்சிப்பணி ஓய்வு பெற்ற அலுவலர். ஓகேங்களா? மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையத்தோட ஆணையாளர் யாருன்னா ஆக்சுவலாக துறை அலுவலருமே IAS பணி, இந்திய ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய ஒருத்தவர் தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதே மாதிரி ஆணையாளர் யாருன்னா இந்திய ஆட்சி பணி அதிகாரி, ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணி அதிகாரி. மாவட்ட தேர்தல் அலுவலர் எந்த நிலைக்கு மேல் உள்ள பணியாளர்களை நியமிக்கப்பட வேண்டும்னா துணை பதிவாளர். எந்த நிலைனா துணை பதிவாளர் நிலைக்கு மேலே உள்ள பணியாளர்களை மாவட்ட தேர்தல் அலுவலர் வந்து நியமிக்கிறாங்க. ஓகேங்களா? கூட்டுறவு தேர்தல் தொடர்பான சட்டப்பிரிவு 52 எதனை குறிக்கிறதுனா நிர்வாகக்குழு உறுப்பினர் தேர்தல். ஓகேங்களா? நிர்வாகக்குழு உறுப்பினர் தேர்தல் பற்றி குறிக்கக்கூடிய சட்டப்பிரிவு 52. சட்டப்பிரிவு 53இன் படி ஒரு கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக சபை அலுவலர்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றது சரியான கூற்று. ஓகேங்களா? பிரிவு 53இன் படி கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக சபை அலுவலர்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றது சரியான கூற்று.
யூனிட் 7, செயலற்ற உறுப்பினர்கள் முறையாக தேர்தல் நடத்தாது, மனிதவளம் வலுவாக இல்லாதது போன்றவை. இதுனா என்னதுன்னா இது எல்லாமே நெகட்டிவாக இருக்குது. ஸோ இதனால் என்னவாக இருக்கும்னா கண்டிப்பாக பிரச்சனைகளாக தான் இருக்கும். யாருடைய பிரச்சனைகள்னால் கூட்டுறவு மேலாண்மையுடைய பிரச்சனைகள். ஓகேங்களா? தேர்தல் நடத்தாதது, மனிதவளம் வலுவாக இல்லாதது, இது எல்லாமே கூட்டுறவு மேலாண்மையுடைய பிரச்சனைகள். கூட்டுறவில் தொழில்மயமாக்கல் என்பது எதன் ஒரு பகுதியாக கருதப்படுகிறதுனா நிர்வாகத்தோட ஒரு பகுதி தான் தொழில்மயமாக்கல். கூட்டுறவு நிறுவனங்களில் நிர்வாகத்தை நடத்தும் நிர்வாகக் குழுவின் பணிகள் என்பது கௌரவ பணி. கூட்டுறவு நிறுவனங்களுடைய நிர்வாகத்தை நடத்தும் நிர்வாகக் குழுவோட பணிகள்ன்றது கௌரவ பணி. கூட்டுறவு சங்கத்தை நிர்வகிக்கும் நிர்வாகக்குழு பொதுவாக எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்னா அதிக சேவை செய்வது. மேக்ஸிமம் கூட்டுறவு சங்கம்னாலே சேவை தான், அதோட முக்கியமான நோக்கம் வந்து சேவைக்கு தான். இப்போ பொதுவாக எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அதிக சேவை செய்வதற்கு தான் முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. கூட்டுறவு நிறுவனங்களில் நவீன மேலாண்மையை செயல்படுத்துவதில் இடையூறாக கருதப்படுவது அரசோட கட்டுப்பாடு. ஏதாவது அரசு வந்து ஏதாவது கண்ட்ரோல் பண்ணுறப்போ மக்களுக்கு வந்து சுதந்திரமாக சேவை செய்ய முடியாமல் போகும். ஓகேங்களா? அப்போ அந்த மேலாண்மையை வந்து செயல்படுத்துறதுல நவீன முறையான மேலாண்மைன்றப்போ கண்டிப்பாக அதோட அப்ரூவல் வாங்கணுன்னுவாங்க. இந்த செயல்படுத்துறதுக்கு ஆயிரம் ப்ரொசீஜர் நிறையா இருக்கும். ஸோ இந்த அரசோட கட்டுப்பாடு ஒரு மேலாண்மையை செயல்படுத்துவதற்கு கொஞ்சம் இடையூறாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கிராமப்புறங்களில் செயல்படும் கூட்டுறவு சங்கங்கள் எந்த அளவில் செயல்பட்டு வருகிறதுனா சிறிய அளவு. கூட்டுறவு சங்கன்றப்போ கிராமப்புறங்களில் சிறிய அளவில் தான் செயல்படுது. ஓகேங்களா? கூட்டுறவில் நவீன மேலாண்மையை புகுத்த அங்கத்தினர்கள் அக்கறை காட்டாததற்கு அரசின் கண்காணிப்பு தான் காரணம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? கூட்டுறவோட நவீன மேலாண்மைக்கு ஏற்கனவே அரசோடைய கட்டுப்பாடு தான் நவீன மேலாண்மையை செயல்படுத்துவதற்கு இடையூறாக இருக்குது. அதே மாதிரி அங்கத்தினர்கள் வந்து இந்த நவீன மேலாண்மைக்கு வந்து நவீன மேலாண்மை செயல்படுத்துறதுக்கு ஈடுபாடு காட்டாததுக்கும் காரணமும் அரசோட கண்காணிப்பு தான். ஓகேங்களா? கூட்டுறவு சங்கத்தின் முழு வெற்றி என்பது எதனை பொறுத்து அமைகிறதுனா உறுப்பினர்களுடைய சேவையை பொறுத்து அமைகிறது. வெற்றின்றப்போ அந்த உறுப்பினர்கள் எவ்வளோ தூரம் சேவை செய்கிறாங்களோ அதை பொறுத்து தான் வெற்றி வந்து அமையுதுன்னு சொல்கிறாங்க கூட்டுறவு இயக்கத்தில். மத்திய கூட்டுறவு வங்கிகள், மாநில கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு பால் பண்ணைகள் என்பது எந்த வகையை சார்ந்தது அப்படின்னா கூட்டுறவில் பெரிய நிறுவனங்கள் இதெல்லாமே. ஓகேங்களா? கூட்டுறவோட பெரிய நிறுவனங்கள் என்னென்னதுன்னு பார்த்துக்கோங்க. கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி, கூட்டுறவு பால் பண்ணை இதெல்லாமே கூட்டுறவில் பெரிய நிறுவனங்கள். அதிக நவீன அறிவியல் மேலாண்மை வல்லுநர்கள் கூட்டுறவில் நியமனம் செய்து பங்கு கொள்கிறார்கள் அப்படின்றது சரியான கூற்று. ஓகே, நவீன அறிவியல் மேலாண்மை வல்லுநர்கள் கூட்டுறவில் நியமனம் செய்து பங்கு கொள்கிறார்கள் அப்படின்றது சரியான கூற்று. அளவிடுதல் சவால்கள், தரவு சவால்கள், செயல்முறை சவால்கள், தனியுரிமை இணக்க சவால்கள் என்பது தொழில்மயமாக்குதலுடைய பிரச்சனைகள். இந்த சவால்கள் எல்லாமே வந்து தொழில்மயமாக்குதலுக்கு பிரச்சனைகளாக இருக்குது.
கூட்டுறவில் தொழில்மயமாக்குதலில் உள்ள முக்கிய தடைகள் என்று எத்தனை வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளனா 9 வகையாக இருக்குது. தடைகள் வந்து 9 வகைகளாக தொழில்மயமாக்குதலில் இருக்குது. கூட்டுறவு அமைப்பு சுதந்திரத்தின் அதிகாரப்பூர்வமற்ற தன்மையை மதிப்பீடு செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் பயன்படுத்தப்பட்ட கூட்டுறவு நிறுவனங்கள் 145. ஓகேங்களா? கூட்டுறவு அமைப்பு சுதந்திரத்தின் அதிகாரப்பூர்வமற்ற தன்மையை மதிப்பீடு செய்வதற்கு மேற்கொள்ளப்படும் ஆய்வில் பயன்படுத்தப்படும் கூட்டுறவு நிறுவனங்கள் 145. கூட்டுறவில் அதிகாரப்பூர்வமற்ற தொழில்மயமாக்கலை ஊக்குவிக்க முக்கிய காரணியாக ஆய்வில் கண்டறியப்பட்டது கூட்டுறவு வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. ஓகேங்களா? கூட்டுறவுகளில் அதிகாரப்பூர்வமற்ற தொழில்மயமாக்கலை ஊக்குவிக்க முக்கிய காரணியாக ஆய்வில் கண்டறியப்பட்டது கூட்டுறவு வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. கூட்டுறவு மூலம் வழங்கப்படும் கடன்களுக்கு யார் பொறுப்பேற்கிறார்கள் அப்படின்னா எவருமே கிடையாது. ஓகேங்களா? கடன்களுக்கு பொறுப்பேற்கிறவங்கன்றப்போ உறுப்பினர்கள், இயக்குநர், பணியாளர்கள் யாருமே கிடையாது. இதில் எவரும் இல்லை. ஆக்சுவலாக வந்து கூட்டுறவு இயக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது ரிசர்வ் பேங்க் தான். ஓகேங்களா? ஆக்சுவலாக பொறுப்பேற்பவர்கள் அவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ இதில் உறுப்பினர்கள், இயக்குனர், பணியாளர்கள் யாரும் கிடையாது. கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்கள் நிறுவன பங்குதாரர்களிடமிருந்து எந்த வகைகளில் வேறுபடுகிறார்கள் அப்படின்னா கூட்டுறவுடனான உரிமை மற்றும் பரிவர்த்தனையில் வேறுபடுறாங்க. ஓகேங்களா? உறுப்பினர்கள் நிறுவன பங்குதாரர்களிடமிருந்து வேறுபடுறதுக்குரிய காரணம் வந்து கூட்டுறவுடனான உரிமை மற்றும் பரிவர்த்தனை. இந்தியாவில் கூட்டுறவு சங்கங்களில் கடைபிடிக்கப்படும் வாக்கு விதி எத்தகையதுன்னா ஒரு உறுப்பினருக்கு ஒரு வாக்கு. இதுதான் வந்து கூட்டுறவு சங்கங்களால் கடைபிடிக்கப்படுற வாக்கோடைய விதி, ஒரு உறுப்பினர் ஒரு வாக்கு. கூட்டுறவு சங்கம் என்பது தன்னார்வ அமைப்பு. ஓகேங்களா? ஆல்ரெடி அது சேவை மனப்பான்மை கொண்ட அமைப்புன்றது நம்மளுக்கு தெரியும். கூட்டுறவில் உறுப்பினர்கள் எதன் நோக்கத்திற்காக ஒன்றிணைகிறார்கள்னா உறுப்பினர் பொருளாதார முன்னேற்றத்திற்காக. அதாவது கூட்டுறவில் உறுப்பினராக சேரக்கூடிய மக்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக தான் ஒன்றிணைகிறார்கள். கூட்டுறவில் ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடுகள் என்பது சட்ட விதிக்கு எதிராக செயல்படுவது. ஜனநாயகத்துக்கு எதிரான செயல்பாடு வந்து சட்ட விதிக்கு எதிராக செயல்படுறதான் ஜனநாயகத்துக்கும் எதிரானதுன்னு சொல்கிறாங்க. இதோட யூனிட் 7 முடிஞ்சிச்சு. யூனிட் 8 அப்படி கண்டினியூ பண்ணலாம். அரசு நிறுவனங்கள் தனிநபர்கள் மூலம் இயற்கை சூழலை பாதுகாக்கும் நடைமுறையின் பெயர் வந்து சுற்றுச்சூழல். இயற்கை சூழலை பாதுகாக்கிறதே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தான். ஓகேங்களா? காற்று, நீர், மண் ஆகிய சூழ்நிலை ஆதாரங்களில் மாசு ஏற்பட்டு சமநிலை இல்லாத நிலையை உருவாக்குவது மனித செயல்களினால் உருவாகும் மாசு. ஓகேங்களா? இந்த காற்று, நீர், மண் இது எல்லாத்துலேயுமே வந்து மாசு ஏற்பட்டு சமநிலை இல்லாத நிலையை உருவாக்குவது யாருடைய செயல்னா மனித செயலினால் உருவாகும் மாசுனால தான். கார்பன் மோனாக்சைடு, கந்தக ஈராக்சைடு, குளோரோஃப்ளோரோ கார்பன், நைட்ரஸ் ஆக்சைடு போன்ற வேதியியல் பொருட்களால் மாசு அடைவது வளிமண்டலம். ஓகே, வளினா காற்று தான். ஆக்சுவலாக காற்றுன்றப்போ எல்லாமே வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஓசோன் படலம் முதற்கொண்டு இதனால் அதிகமாக பாதிப்படுறதுனால வளிமண்டலம்ன்றது தான் ஆன்சராக வரும். ஓகேங்களா?
ஆறுகள், வடிகால்கள், மழைநீர், குளம், நிலத்தடி நீர் போன்ற நீர்நிலைகள் எதனால் மாசு ஏற்படுகிறதுனா பல்வேறு கழிவுகள், எல்லாமே தான். ரசாயனம், உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகள் அப்படின்றப்போ மரங்களை அழிப்பதுன்றப்போ இதில் வராது. ஸோ ஃபஸ்ட்டு மூணுமே ஆன்சராக வரும். ஸோ இதை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது, ரசாயனம் மட்டும்தான், உரம் மட்டும்தான் சொல்ல முடியாது. ஸோ பல்வேறு கழிவுகள்னால இது மாசு அடைகிறது. தொழிற்சாலை கழிவுகள், வேதியியல் இடுபொருட்கள், கதிரியக்க பாதிப்புகளால் ஏற்படும் மாசு எதனை பாதிக்கிறதுனா விவசாய நிலங்களை கண்டிப்பாக தொழிற்சாலை கழிவாகட்டும், வேதியியல் பொருட்கள் வந்து மண்ணுலேயோ இதுலையோ படுறப்போ விவசாயம் பாதிக்கப்படுறது, அது மூலமாக வளிமண்டலம் பாதிக்கப்பட்ட அமிலமழை பெய்கிறது, எல்லாமே விவசாயத்துக்கு வந்து பாதிப்பாக தான் அமையுது. ஓகேங்களா? விவசாய நிலங்கள் தான் இதனால் அதிகமாக பாதிக்கப்படுது. வாகனங்களில் ஒலியின் மூலம் ஏற்படக்கூடிய மாசுக்கு என்ன பெயர்னா ஒலி மாசு. ஒலியின் மூலம் ஏற்படுறது ஒலி மாசு. ஒளிசார் மாசு என்பது பெரும்பாலும் எதன் மூலம் ஏற்படுகிறதா அதிக ஒளியூட்டம் கொண்ட வாகனம், அதாவது ரொம்ப பவர் கொண்ட லைட்னா யூஸ் பண்ணுறனால தான் இந்த ஒளிசார் மாசுக்கள் ஏற்படுது. ஃப்ளாஷ் லைட்டு, இந்த டிஸ்கோ லைட்டு, இதெல்லாம் வந்து அதிகமாக கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. இதை தான் ஒளிசார் மாசுக்கள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? திடக்கழிவுகள், குப்பை கிடங்குகள், விளம்பர பலகைகள், மின் கம்பங்கள், மின் கம்பிகள் ஆகியவை மூலம் எது மாசடைகிறதுனா இயற்கை காட்சி, இயற்கையானது இதனால் மாசடையுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? குப்பை கிடங்கு, விளம்பர பலகை, மின் கம்பம், ஒரு இயற்கையை அழித்து இதனால் மின் கம்பங்கள் வைக்கிறது, விளம்பர பலகை, ஒரு இடத்துல மரம் இருந்துச்சுன்னா மரத்தை வெட்டிட்டு அந்த இடத்துல பெரிய ஃப்ளக்ஸ் வைக்கிறது, அந்த இடத்துல ஒரு விளம்பர பலகையோ விளம்பரக்காக ஏதோ ஒன்று வைக்கிறது, இல்லை மின் கம்பங்கள் அமைக்கிறது, மின் கம்பிகள் அமைக்கிறது, மின் கம்பிகள் இதனால் நிறைய பறவைகள் வந்து உயிரிழக்கிறது, இது எல்லாமே இயற்கையை பாதிக்கக்கூடியது தான். ஓகேங்களா? இயற்கை காட்சியை பாதிக்குது. வெப்பத்தின் மூலம் வெளிவரும் கரியமில வாயுவினால் என்ன பாதிப்பு ஏற்படுகிறதுனா ஓசோன். ஓகேங்களா? கரியமில வாயுனால் கார்பன் டை ஆக்சைடு தான். ஸோ அதனால் என்ன பாதிக்கப்படுறதுனா ஓசோன் மண்டலம் வந்து பாதிக்கப்படுது. கூட்டுறவு அமைப்பு சமூக நலனில் ஈடுபாடு என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டதால் சமூகத்தில் எந்த பாதுகாப்பிற்காக முக்கியத்துவமானதாக உள்ளதுன்னா சுற்றுச்சூழல். இப்போ எதுக்கு நம்ம ஊரில் திடீர்னு சுற்றுச்சூழல் பார்த்தோம் அப்படின்றது இந்த இதில் தெரியும். ஏன்னா கூட்டுறவு இயக்கம் வந்து இந்த சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கிறதுக்கும் நம்மளுக்கு முக்கியத்துவம் அளிக்குதுன்னு சொல்கிறாங்க. கூட்டுறவு அமைப்பு அதன் அனைத்து சுற்றுச்சூழலுக்கும் ஏற்ப செயல்பட்டு கொண்டிருப்பதனால் இது எவ்வாறு அழைக்கப்படுகிறதா பாதுகாப்பான மக்கள் அமைப்புன்னு அழைக்கிறாங்க. இந்த கூட்டுறவு இயக்கம் சுற்றுச்சூழலுக்கும் ஹெல்ப் பண்ணுறதுனால பாதுகாப்பான மக்கள் அமைப்பு அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் நோக்கங்களை எத்தனை வகைகளாக வகைப்படுத்தலாம்னா 10 வகைகளாக வகைப்படுத்தலாம். சமூக, பொருளாதார, சூழலியல் மற்றும் அழகியல் காரணிகள் அடிப்படையில் சுற்றுச்சூழல் திட்டத்தின் மதிப்பீட்டை அளவீடு செய்வது என்பது சுற்றுச்சூழல் மாசு தடுக்கும் நடவடிக்கை. ஓகேங்களா?
சுற்றுச்சூழல் திட்டத்தோட மதிப்பீட்டை அளவீடு செய்வது என்பது சுற்றுச்சூழல் மாசு தடுக்கும் நடவடிக்கை. கடல்களில் எண்ணெய் கசிவு, காட்டுத்தீ, நிலக்கரி சுரங்கங்களில் மாசு ஆகியவற்றை எதன் மூலம் உறுதி செய்யலாம்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மூலமாக உறுதி செய்யலாம். ஓகேங்களா? கடல்களுடைய எண்ணெய் கசிவு, காட்டுத்தீ ஏற்படுறது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மூலம் தான் கட்டுப்படுத்தவும் முடியும். ஓகேங்களா? அப்போ சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்றது இது மூலமாக உறுதி செய்கிறாங்க. ஏன்னா இல்லாத இடம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இது எல்லாமே சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக உறுதி செய்யக்கூடிய காரணிகள். ஓகேங்களா? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மூலம் எந்த வளங்களின் மாசுபாட்டை தடுக்கிறதுனா இவை மூணு: காற்று, நீர், நிலம். மூன்று வளங்களுடைய மாசுபாட்டையுமே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் வந்து தடுக்குது. கழிவு மேலாண்மை என்பது எதனின் ஒரு முக்கிய பகுதியாக கருதப்படுகிறதுனா சுற்றுச்சூழல் பாதுகாப்போட முக்கிய பகுதியாக கழிவுநீர் மேலாண்மை வந்து கருதப்படுது. காடுகள் வளர்த்தல் மூலம் தாவரங்கள் விலங்கினங்களும் சுற்றுச்சூழலின் ஒரு அங்கம் என்பது எதனுடைய மூலக்கூறாக கருதப்படுகிறதுனா சுற்றுச்சூழல் பாதுகாப்புடைய மூலக்கூறு. காடுகள் வளர்த்தல் மூலம் தாவரங்கள் விலங்கினங்களும் சுற்றுச்சூழலின் ஒரு அங்கம் என்பது எதனுடைய மூலக்கூறாக கருதப்படுகிறதுனா சுற்றுச்சூழல் பாதுகாப்புடைய மூலக்கூறு. வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுவதற்கு முக்கிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது காடு பாதுகாப்பு. கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சணுன்னா காடுகள், மரங்கள் அதிகமாக வளர்க்கணும். ஸோ காடு பாதுகாப்புன்றது இதில் ரொம்ப முக்கியம். ரசாயன உரங்களை பயன்படுத்துவதை குறைத்து இயற்கை உரங்களை பயன்படுத்தி மரங்களை நட்டு மண்ணை மேம்படுத்துவது என்பது மண் பாதுகாப்பு. மண்ணோட வளத்தை பாதுகாக்கிறது மண் பாதுகாப்பு. வீடுகள், சந்தைகள், தொழிற்சாலை பகுதிகளில் உற்பத்தியாகும் கழிவுகள்னா திடக்கழிவுகள். வீடு, சந்தை, தொழிற்சாலைகளில் உற்பத்தியாகிற கழிவுகள்னால் திடக்கழிவுகள். தொழிற்சாலைகளில் திரவ கழிவுகளுமே உருவாகும். ஓகேங்களா? கண்ணாடி, காகிதம், பிளாஸ்டிக், உலோகம் ஆகியவை மறுசுழற்சி கழிவுகள். ஓகேவா? கண்ணாடி, காகிதம், பிளாஸ்டிக், உலோகம் இது எல்லாத்தையும் என்ன சொல்கிறாங்கன்னா மறுசுழற்சி கழிவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் மறுசுழற்சி பண்ண முடியுன்றதுக்காக அப்படி சொல்கிறாங்க. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவது, கழிவு நீரை மறுசுழற்சி செய்வது, தண்ணீரை சேமிப்பது ஆகிய நடவடிக்கைகள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஆகும். மாசு கட்டுப்பாட்டில் முதன்மை ஆதாரமாக கொண்டிருப்பது காற்று. மாசு கட்டுப்பாட்டிலே அதிகமாக மாசடைவது முக்கியமாக காற்று தான். ஸோ அதுதான் முதன்மை ஆதாரம்னு சொல்கிறாங்க. சுற்றுச்சூழல் செயல்திறன் தகவல் மூலம் பயிற்சி, கண்காணிப்பு ஆகிய செயல்முறைகளை ஒருங்கிணைக்கும் அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா சுற்றுச்சூழல் மேலாண்மை அமைப்பு அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஒருங்கிணைக்கிற அமைப்பு, ஒருங்கிணைப்புனாலே மேலாண்மை அப்படின்ற வார்த்தை வந்துடும் மேக்ஸிமம். அப்போ சுற்றுச்சூழல் மேலாண்மை அமைப்பு. சுற்றுச்சூழல் மேலாண்மையில் நடைமுறை கருவியாக கருதப்படும் நிறுவனங்கள் என்பது அரசு மற்றும் கூட்டுறவு நிறுவனங்கள். சுற்றுச்சூழல் மேலாண்மையில் நடைமுறை கருவியாக கருதப்படும் நிறுவனங்கள் வந்து அரசு மற்றும் கூட்டுறவு நிறுவனம்.
சுற்றுச்சூழல் மேலாண்மையில் கூட்டுறவில் நிலையான வளர்ச்சிக்கு எத்தனை இலக்குகள் வகைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னா 13 இலக்குகள் வந்து இது வரைக்கும் வகைப்படுத்தியிருக்காங்க. சுற்றுச்சூழல் மேலாண்மைக்காக மட்டுமே இது வரைக்கும் நம்மளுடைய கூட்டுறவு இயக்கங்களில் 13 இலக்குகள் வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோவில் வந்து யூனிட் 8 வரை பார்த்து முடிச்சிருக்கோம். யூனிட் 9உம் 10உம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.